பயனில் சொல் பாராட்டுவானை மகனெனல் மக்கள் பதறியனர் அப்படின்னார் வள்ளுவர். அதாவது பயன்படாத சொற்கள் எதுக்குமே பயன்படாது. அந்த மாதிரி வார்த்தைகளை மற்றவனிடத்தில் பேசாதே. நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் மற்றவனுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். அப்படி பயனில்லாத சொற்களை நீ பேசுவதனால் என்ன சொல்றார் வள்ளுவர்னா, பயனில் சொல் பாராட்டுவானை மகன் எனால், மகன்னா மனிதன், உன்னை மனிதன் என்று மற்றவர்கள் போற்ற மாட்டார்கள். மக்கள் பதறியனல் அடிப்பார். பதறினா நெல்லுக்கு மேலே இருக்க உமி. இந்த உமி எதுக்கு ஆகும்? எதுக்காக? மாடு திங்கிறதுக்கு தான் ஆகும், வேற எதுக்குமே ஆகாது. ஆனால் அரிசி உணவு வாழ்வதற்கு பயன்படும். இந்த மாதிரி வாழ்வதற்கு பயன்படக்கூடிய சொற்களை பேச வேண்டுமே தவிர பயன்படாத சொற்களை நீ பேசுவதனால் புண்ணியம் இல்லை. புரியுங்களா? ஒரு நரி என்ன பண்ணுச்சு, அதால் பேசவே இருக்க முடியாது. காட்டில் எப்போதும் ஜாலியாக ஏதாச்சும் தின்னுபிட்டு பேசிக்கிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு சிங்கம் வந்துட்டு வேகமாக ஓடியாந்துச்சு. ஒரு சின்ன பொந்துக்குள்ளே பொந்துட்டு அதை தரத்திக்கிட்டு வந்த சிங்கம் அங்கனே நின்றுட்டு, இது எப்பயாச்சும் வெளில வரும் பிடிச்சி தின்னலான்னு. ஆனால் அந்த நரியினால் பேசாமல் இருக்க முடியலை. உள்ளே உட்கார்ந்து தன்னுடைய அங்கத்துடன் பேசி கொண்டிருந்தது. பார்த்துச்சு, காதை பார்த்து கேட்டுச்சு, நீ எனக்கு ஏதாச்சும் வாழ்க்கையில் பயன் பண்ணியிருக்கா? ஓ, பண்ணியிருக்கானே. இப்போ அந்த சிங்கம் வந்துச்சா, அது கர்ச்சித்த சத்தம் கேட்டு தான் நான் உங்களுக்கு பார்க்க சொன்னேன். சிங்கமாக வேற எதுவும் இருக்குமான்னு. ஓஹோ அப்படியா, ரைட் ஓகே. கண்ணு கேட்டுச்சு, அந்த சத்தத்தை கேட்டு கர்ச்சித்த உடனே காது கேட்டு எனக்கு அனுப்புனுச்சு. நான் பார்த்தேன் சிங்கம் தான் உறுதி செஞ்சேன், அதனால தான் நீங்கள் ஒடியாந்தீங்க. காலை கேட்டுச்சு, ஆமாம் அது காது கேட்டது, கண் பார்த்தது, நான் உடனே ஓட ஆரம்பிச்சிட்டேன். நான் ஓடினத்தோடு தான் நீங்கள் என்ன உயிரோடு இருக்கீங்க, வந்து பொந்துக்குள்ளே போந்தீங்க. அப்படியே ஒவ்வொரு அங்கத்தோடு பேசிக்கிட்டே இருந்து கடைசியில் வாழ்கிட்ட வச்சு, நீ என்ன எனக்கு உதவி செஞ்ச? அது உண்மையை சொல்லிட்டு, நீங்கள் ஒடியாரும் போது சிங்கம் பிடிச்சினா முதல்ல என்ன தான் பிடிக்கும், என்னை பிடிச்சி தான் அடிச்சு திங்க. அதனால் உங்கள் காலை இடுக்கில் மறைஞ்சிக்கிட்டு ஒடியாந்தேன்ட்டு. எல்லாரும் எனக்கு உதவி செஞ்சாங்க, நீ மட்டும் தப்பிக்க பார்த்தியா, எனக்கு நீ தேவையில்லை அப்படின்னு சொல்லி வாழை வெளியில் நீட்டுனுச்சு. அவ்வளோதான். வாழை பிடிச்சி சிங்கம் இழுத்து ஒரே அடி. அன்றைக்கி டின்னராக நிறைய டின்னராக சாப்பிட்டு சிங்கம். இந்த மாதிரி நம்ம பயன்படாத சொற்களை பேசுவதனால் வாழ்க்கை எந்த வித பிரயோஜனமும் கிடையாது. நமக்கும் பிரயோஜனம் கிடையாது, அடுத்தவனுக்கும் பிரயோஜனம் கிடையாது. எனவே தான் அதை ரொம்ப கண்டிக்கிறார் வள்ளுவ பெருமான். பயனில் சொல் பாராட்டுவானே மகனெனர் மக்கள் பதறியனர் அப்படின்னார். இன்றைக்கும் நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஷிப்பு 4 பேர் சேர்ந்து பேசியிருந்தா என்னடா பேசுகிறானோ, ஏதோ முக்கியமான விஷயமானு பார்த்தா ஒரு இளவும் இருக்கா. காலேஜுக்கு போனப்போ அந்த பொண்ணை பார்த்தா அதை பார்த்தா சைட் அடிக்க இதே பிரச்சனை தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா உலகமே தெரிஞ்சது மாதிரி.